உடல்கட்டு மந்திரம் இரண்டாவது முறை. காலையில் ஸ்நானம் செய்து கொண்டு மடிவெட்டி கட்டி கொண்டு விபூதி தரித்து அனுஷ்டானம் முடித்து கொண்டு பகவதியை மனத்தில் நினைத்து மனதார பூஜை செய்து விபூதியை கையில் எடுத்து வைத்து கையில் எடுத்து வடக்கு முகமாக இருந்து கொண்டு ஓம் பகவதி என்றே தேகத்தில் பஞ்சாட்சர மூர்த்தி காவல், கைகளில் மகேஸ்வரி என்றே தேகத்தில் சிரசு முதல் பாதவரை அஷ்ட தேவர்கள் ஓம் என்ற அச்சரமும் சுவாக என்று இந்த மந்திரத்தை ஏழு தரம் சொல்லி விபூதியை தன்னை சுற்றி போட்டிக் கொண்டால் வேற எந்த மந்திரவாதியும் என்ன செய்தாலும் அது நம்மிடம் அணுகாது. இதை முதல்ல நம்ம என்ன பண்ணணும், அதில் போட்டுக்குங்க. ஆயிரத்தி எட்டு உரு போட்டு சித்தி பண்ணிக்கணும். ஆயிரத்தி எட்டு என்னால் ஆயிரத்தி எட்டு ஒரே நாளில் போட முடியாதுன்றவங்க காலையில் நூற்றி எட்டு சாயங்காலம் நூற்றி எட்டு கூட போடலாம். இல்லை நாலுக்கு ஒன்று நூற்றி எட்டு நூற்றி எட்டாக சொல்லி அந்த ஆயிரத்தி எட்டு வர்ற வரைக்கும் நம்ம ஒரு பத்து நாள் தொடர்ந்து கூட பூஜை பண்ணிக்கலாம். முடிஞ்சாலும் ஒரே நாளில் பண்ணிக்கலாம், முடியாதாலும் பத்து நாள் ஆனாலும் கூட பரவாயில்ல செஞ்சுக்கலாம். டெய்லி நூற்றி எட்டு கூட சொல்லி வரலாம்.
அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? முதல்ல சொன்னது ரெண்டாவது சொன்னதுக்கும்.
அதுவும் உடல் கட்டு, இது அனைத்துலேயும் இதுலேயும் கட்டு
இப்போ அது சொல்லும்போது இதுவும் சேர்த்து சொல்லி படிக்கலாமா?
தாராளம் போடலாம். உடல் கட்டு ஒன்று ரெண்டு மூணு, அதாவது இரு அறுபத்தெட்டு கட்டு, நூற்றி எட்டு கட்டு, ஆயிரத்தி எட்டு கட்டு, லட்சக்கட்டுலாம் இருக்குது. மாந்திரிய கேரளா மாந்திரியத்தை பொறுத்தளவு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஒருத்தனை கெட்ட வேலை பார்க்க போகிறாங்கன்னா ப இருபத்தொரு கட்டு, ஏழு கட்டு, ஒம்பது கட்டு, பதினஞ்சு கட்டு, அந்த மாதிரி கட்டு எண்ணிக்கையில் போடுவாங்க. அனுமானை வச்சு கட்டுவாங்க, பைரவரை கட்டுவாங்க. அனுமாரை வச்சு நல்லதும் பண்ணலாம், கெட்டதும் பண்ண முடியும். பைரவரை வச்சு கட்டுவாங்க, கால பைரவரை காளியை வச்சு கட்டுவாங்க, சிவனை வச்சு கட்டுவாங்க. இந்த மாதிரி கட்டு மந்திரத்தில் பல கட்ட அஸ்திர கட்டுகளை கட்டுவாங்க. கட்டும் பொழுது நம்ம ஒருத்தனை போய் நம்ம இப்போ சாதாரணமாக நம்ம மந்திரம் சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு கட்டு தான் உடைக்க முடியும், ஒரு கட்டத்தை உடைக்க முடியும், அடுத்த கட்டை உடைக்க முடியாது. அப்போ என்ன ஒன்று, அவன் அவனை வந்து பார்த்துட்டு போயிருப்பான், ஏன்னா இங்கே போனி என்ன சரியாகலைன்னுவேன். அப்போ ஏழு கட்டு போட்டிருக்கான்னா ஏழு பேர்த்துட்டு போவேன், அவர்தாட்ட போவேன், அவர் ஒரு மந்திரிப்பார், அவர்கிட்ட ஒரு கட்டு உடையும். அடுத்த ஆள்கிட்ட போவேன், அவர்கிட்ட ஒரு போவேன், அவர்கிட்டையும் ஒரு கட்டு உடையும். ஆனால் அவனுக்கு சரியாகாது. இங்கே போனேன், அவன்கிட்ட போனேன், இவன்கிட்ட போனேன், ஐயோ எங்கே போயும் சரியாகலை. கடைசியில் ஒருத்தன் விபூதி அள்ளி கொடுப்பேன், இந்த விபூதியில் சரியாயிரும். அது ஏழாவது கட்டு அவனோட முடிஞ்சிருக்கேன். அப்போ தான் சொல்லுவேன், அந்த எவ்வளவோ செலவழிச்சு அவனை பார்த்து இவனை போட்டு பூஜை போட்டேன்னா ஒருத்தனே சரியாகலை. கடைசியில் அந்த ஆள்கிட்ட விபூதி தாண்டா வாங்கி பூஜினேன், அதுலேருந்து நல்லா ஆயிடுச்சுன்னுவேன். அப்போ அவன்கிட்ட போகும்பொழுது அந்த ஏழாவது கட்டு உடைந்து விட்டதுன்னு அர்த்தம். வேற என்ன, இது இது ரெண்டுமே போட்டுக்கிட்டாலும் நம்மளை சுற்றி யாரும் நம்மளை அடிக்க முடியாது. இதை சும்மாவே இந்த மந்திரத்தை சொல்லி போட்டேனாலுமே உனக்கு வேலை செய்யும். இப்போ இந்த ரெண்டாவது சொன்னமே, இதை சும்மா சொன்னாலுமே உனக்கு வேலை செய்யும்.
இது ஆ.
இருந்தாலும் நம்ம மூலத்தை இயக்கணும், உடலை கட்டணும். உடல் கட்டு சுழுமா வாசலுக்கு தான் அந்த இது. அப்படி அச்சரமே எவ்வளோ தெளிவாக போட்டிருக்கான் பாரு, எப்படி போட்டிருக்கான் தெளிவாக.
ம்.
எங்கே போட்ட ஒரு உடம்பு இது, ஆ என்பது தான் உடம்பு.
உடம்பு.
இந்த உடம்புக்குள்ள எப்படி வந்து சூட்சமாக வந்து எங்கே குத்தி எங்கே கட்டி எங்கேருந்து எங்கே போய் நிற்கிதுருவாருங்க.
அதாவது உடம்புல இருந்து அஹ், மூலாதாரத்திலிருந்து உச்ச வரையும்
மூலாதாரம்ன்றது நம்மளுடைய ஆசனவாயி. ஆசனவாயிலிருந்து உச்சந்தலையிலேருந்து குத்தி இங்கே திரிசூலத்திலேருந்து துரிதத்தில் குத்தி வச்சிருக்கான் தலையில்.
தலையில்
இது தலை, இது காலு. அப்போ எப்படி குத்திருக்கான்? அப்போ சித்தர்கள் எவ்வளோ யோசிச்சிருக்கான். இது தலை, இது காலு. இது மூலாதாரத்திலேருந்து தலையேறி கட்டக்கூடியது. இந்த கட்டு ஒரு தடவை பண்ணிட்டா நம்மளை யாரும் அடிச்சுக்கிற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது. எந்த மந்திராதியும் உங்களை கட்டவே முடியாது. நீங்கள் மந்திர கட்டை அடுத்து போட்டாலும் சரி, ஒரு போட்டாலும் போடாட்டியும் சரி, கட்ட முடியாது. முதல்ல கணபதி உபாசனை பண்ணிட்டாவே உன்னை கட்ட முடியாது அவனு. நான் இது வரைக்கும் கட்டு மந்திரமே போடுறதில்ல. ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக் சரியாயிடும். என் சுடுகாடுக்கே போனாலும் நல்லா விடிய விடிய உட்காந்து படித்து நம்ம போவாங்க, போய் படுத்து கிடந்தே வருவான். பூஜை பண்ணிடலாம். சுடுகாடுக்கெல்லாம் போ போகிறது தெளிவான ஆள் போகலைன்னா சாமியெல்லாம் வச்சு போனோம்னா செத்தான் பலி கொடுக்கையிலலாம். ஆனால் நம்மளுடைய மாந்திரிகத்தில் நம்ம அங்கே போகல நம்ம அந்த கட்டு மந்திரங்களை யூஸ் பண்ணிக்கணும் சேஃப்டிக்கு, தப்பு கிடையாது. இது வந்து கணபதிக்கு, அது வந்து படையல் மட்டும் வச்சுட்டு நம்ம இது பண்ணணும். உடல் கட்டு சக்கரம் அதில் வைக்கணும். வைக்கிறதுக்கு நம்ம சக்கரத்தை வந்து அதிலே ஆட் பண்ணி கொடுத்துட்டோம் உங்களுக்கு தாயத்தில். இந்த தாயத்தில் ஞானம் பிறக்கும், சொல் வெற்றியாகும், எல்லாமே இருக்கும். இந்த தாயத்தை அற்புதமாக வேலை செய்யும். இதில் போட்ட விஷயம் பூரா உங்களுக்கு தெய்வத்திலும் முக்காலம் உணரக்கூடிய அள சிந்தனைகள் வரும். பக்கா வேலை செய்யும்.
உடல் கட்டு மந்திரம் போடும்போது மஞ்சள் பிள்ளையார் வச்சு படையல்
மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிடணும் முதல்ல. பிடிச்சிட்டு படையில் வச்சு அதுக்கு அவல் பொறிகளில் ரெண்டு வாழைப்பழம், ரெண்டு வெத்தலை வாக்கு சிம்பிளாக வச்சா போதும். ஊற்றி கற்பூரத்தை காட்டிட்டு தேங்காய் ஒன்று உடச்சிடணும்.
தண்ணி தெளிப்பாங்க.
ஆ
பதினோரு நாள் காலை மாலை இருவேளை பண்ண வேண்டும்.
ஒரே வேலை காலையில் நூற்றி எட்டு அதிகாலை பதினோரு நாள் பண்ணணும்.
டெய்லி தேங்காய் உடச்சு கும்பிடணுங்களா?
தேங்காய் கண்டிப்பாக உடைக்கணும். அப்போ தானே பூஜை நிறைவேறும்.
இந்த படையல் ஐயா, படையெல்லாம் அந்த அங்கே இருக்கிற மீன்களுக்கெல்லாம் போட்டு ம் சரி.
ஆ தண்ணியில் ஒதுக்கி எரிஞ்சிட்டு வந்துடு. ஏன் நீ சாப்பிட்றதுனாலும் சாப்பிடலாம், தப்பு இல்லை. அடுத்து உடல்கட்டு இரண்டாவது முறை போட்டுருக்கோம் பார்த்தீங்களா? இது ஒரு மந்திரம். என்ன ஏன் இத்தனை மந்திரமாக கொடுப்பியான்னு கேட்குறியா? ஓம் கட்டு, ஆம் கட்டு, ஊம் கட்டு, சிரி கட்டு, அவ்வளோதான் மந்திரம். இந்த மந்திரம்லாம் அற்புதம். இதெல்லாம் கட்டிட்டேன்னு வச்சுக்க பட்டையை கலப்போம். ஆயிரத்தெட்டு ஊரு சித்தி போட்டுக்க.
ஏன்னா லைனும் சின்னதாக இருக்கு, ஈஸியாக பண்ணலாம்.
எல்லா மந்திரம் சொல்லணுமா? ஒரு மந்திரம் சொன்னா போதுமா? ஏதாவது ஒன்று.
ஒன்று சொன்னால் போதும். இருந்தாலும் நம்ம சேஃப்டிக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டோம்னாலும் சிறந்து விளங்க முடியும்ல. ஒரு விஷயத்தை வச்சுக்கிறது பத்து விஷயத்தை வச்சுக்கிறது தப்பு கிடையாது. ஒன்றுக்கு அஞ்சு அஸ்திரம் போட்டுக்க, என்ன தப்பு? எதிராளியை ஒருத்தனை போகிற, ஒரு பூஜைக்கு போகிற, கட்டிக்க. ஒரு தடவை தான் நூற்றி எட்டு தடவை சொல்ல, ஆயிரத்தெட்டு ஒரு சொல்ல போகிற. அப்புறம் மூணு தடவை ஏழு தடவை சொன்னால் போதும். இதெல்லாம் மூணு தடவை சொன்னால் போதும். இதெல்லாம் ஆச்சு. ஓம் கட்டு, ஆம் கட்டு,
உம் ஓம் கட்டு, ஸ்ரீ கட்டு, சிவாய கட்டு,
ஊம் கட்டு, சிறிகட்டு, சிவாய கட்டு. உன்னை ஆதிலிங்கம் சிவன் மேலே கட்டு நின்று வச்சு அவ்வளோதான் வேலை முடியுது.
ஆணை சிவாய. ஐயா சிவாயன் மட்டும் போட்டுக்கிட்டு அவ்வளோதாங்க.
ம் சிவாய அவ்வளோதான். ஆயிரத்தெட்டு உரு ஒரே நாளில் போட்டுடலாம்.
இது சின்னதாக இருக்குது, ஈஸியாக.
ஆ ஈஸியாக போடலாம். கா உங்களால் முடியலைன்னா காலைல ஐநூறு, சாயங்காலம் ஐநூறு அப்படி போட்டுக்கலாம். படையில் ஒரு டைம் வச்சா போதும், வந்தாலும் அப்புறம் சொல்லிக்கலாம். இப்போ டெய்லி சொல்கிற மாதிரி இருந்தால் டெய்லி படையில் வைக்கணும். இல்லை ஒரே நாளில் சொல்கிற மாதிரி இருந்தால் மூணு வேளையாக கூட பிரித்து பிரித்து சொல்லலாம். முந்நூறு முந்நூறுவா கூட சொல்லிக்கலாம், பிரச்சனை இல்லை. அதுக்கு படையில் வைக்க தேவையில்லை. அந்த ஒரு படையிலே போதுமான விஷயம். மந்திரத்தை மட்டும் சொன்னால் சித்திக்கும். அடுத்து உபட்டுக்கட்டு உபாசனை நாலாவது முறை. அது மூணாவது மூணாவது முறை. ஹரிவோம் நமச்சிவாய ஐயும் கிளியும் ஜபும் ஸ்ரீயும் ரீயும் நமக. இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதுவுமே நூற்றி எட்டு உரு போட்டால் போதும். இதில் ஆயிரத்தி எட்டு போட்டிருக்கோம். இது நூற்றி எட்டு உரு போட்டாலும் சித்தி இது. ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது விருப்பப்பட்ட ஆள் பண்ணிக்கலாம், சரியா? ஏன்னா இது அதீத சக்தி கொண்ட மந்திரம் தான்.
அப்புறம் யூஸ் பண்ணுறப்போ
ஆமாம், யூஸ் பண்ணும்போது ஒரு அஞ்சு தடவை சொல்லிக்கிட்டால் போதும். நம்மளை எவனும் எதுவும் பண்ண முடியாது. நாலாவது முறை தான் சொல்லிட்டு நினைக்கிறேன். விதியை கையில் எடுத்துக்கொண்டு ஓம் பகவதி என்ற தேகத்தை பஞ்சாட்சமூர்த்தி காவல் கையில் மகேஷ் என்ற சிறுசம பாகராஷ்டிர தேவர் ஓம ராட்சமும் காது வீரபதேவன் நவது ஆத்திரவரும் என்னை சுற்றிலும் கால பயிர் காத்து வச்சுக்க.
சொல்லிட்டீங்க.
இது வந்து நாலு மந்திரம் கொடுத்துருக்கோம். நாலு மந்திரம் உங்களுக்கு நாளையும் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஏதாச்சும் ஒன்று பண்ணனாலும் ஓகே தான். கண்டிப்பான முறையில் இந்த சக்கரம் போட்ட மந்திரத்தை கண்டிப்பாக பண்ணணும். இதையும் பண்ணிக்கலாம். இதில் வந்து இந்த ஆம் கட்டு ஊம் ஓம் கட்டு ஆம் கட்டு ஊம் கட்டு சிறிகட்டு சிவாய கட்டு உன்னை மனை படைத்த ஆயுத கட்டு கட்டு சிவாய, இதுவுமே ரெண்டு விஷயம் பண்ணிட்டாலுமே போதுமான விஷயம். முடியுது, என்னால் முடியும், நான் அதையும் பண்ணிக்கிறேன்னா இந்த நாலு விஷயத்தை பண்ணிக்கிட்டாலும் உங்களுக்கு நல்ல விஷயம். ஒரு தடவை பண்ணுறதே கஷ்டம். அதுக்கப்புறம் அஞ்சு தடவை மூணு தடவை சொன்னால் போதுமான விஷயம். உங்களை சுற்றி எவனாலையும் எந்த விஷயம் பண்ண முடியாது, எந்த ஜாம்பவனும் அடிக்க முடியாது. ஒரு நாளை கட்டு உடைக்க முடிஞ்சால் ஒரு கட்டத்தை உடைக்க முடியும். அப்போ அஞ்சு கட்டு நாலு கட்டு கட்டிக்கிட்டோம்னா எப்படி உடைப்பேன்? உடைக்க முடியாது. அடுத்த தேவதை நிற்கும், விடாது உள்ள. இதே மேட்ரு. இதெல்லாம் கற்றுக்கணும், பல விஷயங்கள் கற்றுக்கணும். ஒரே விஷயத்தை வச்சு ஹைலைட் பண்ணிக்கிட்டே கிடக்கூடாது. இதில் ஒரு விஷயம் நீங்கள் அந்த ஒரு விஷயம் ஃபஸ்ட்டு கொடுக்கக்கூடிய அந்த மூலாதார சக்கரத்தை அந்த கொடுத்தாவே அதுவே போதுமான விஷயம். இருந்தும் உங்களை மெருகேற்றுறதுக்காக உங்களுக்கு எப்போவுமே சேஃப்டியாக இருக்குன்றதுக்காக இந்த நாலுமே கொடுத்துருக்கேன். இதில் உங்களுக்கு எதை வேணாலும் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து அந்த எந்திரங்க தேவையில்லை, மந்திரமே போதுமான விஷயம். ஏன்னா இது பூரா நான் வந்து சுவைச்சக்கூடிய பொருள். நான் வந்து இதை பூரா சித்தி பண்ணி நான் அனுபவிச்சுக்கிறக்கூடிய இன்பத்தை உங்களுக்கு தரேன். விருப்பப்பட்டதை நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சக்கரத்தை கண்டிப்பாக பண்ணி ஆகணும். பூஜை அறையில் இந்த மந்திரங்கள்லாம் பூஜை அறையில் சொல்லலாம்.
உடல் கட்டு மந்திரம்.
ஆ இந்த மூணு மந்திரம் சொன்னேன்ல, இதெல்லாம் சொல்லலாம். அந்த ஃபஸ்ட்டு சொன்னதை மட்டும் தண்ணியில் கம்பல்சரி பண்ணணும். ஒரு பக்கெட்டில் ஏதாவது தண்ணி வச்சுக்கோங்க. வயலில் ஒரு ஒரு ட்ரம் வாங்கிக்கோங்க. ட்ரம்மில் வச்சுட்டு மொட்டை மாடியில் வச்சுக்கலாம். வீட்டுக்கு வெளியே வாசலில் இருந்தால் அங்கே வச்சுக்கலாம். காலையில் யாருக்கும் இது தெரியாமல் மூணு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு டக்கு புக்குன்னு எடுத்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும், அவ்வளோதான்.
ஆ வீட்டுக்குள்ளே பண்ணக்கூடாது.
வீட்டுக்குள்ளே வர முடியாதுங்களா? பண்ண
பிரபஞ்ச ஆற்றலுக்கு நமக்கு தொடர்பு வரணும்ல. தண்ணியில் இப்போ வெளியில் வைக்கும் பொழுது அந்த காந்த சக்தி இப்போ சாயங்காலம் தண்ணி பிடிச்சி வச்சு திறந்து வைக்கணும். அதை திறந்து வைக்கணும்னா அந்த ஈர்ப்பு தண்ணிக்கு நமக்கு ஈர்ப்பு உண்டு. இப்போ தண்ணியிலேருந்து அந்த மந்திரத்தை எதுக்கு சொல்கிறதுன்னா, தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக பிராணத்தை எழுப்பி தண்ணிக்கும் பிரபஞ்ச ஆற்றலும் தொடர்பு உண்டு. காந்த சக்தி எப்போவுமே ஈர்ப்பு இருக்கும். இப்போ இந்த ஈர்ப்பு நிற்கும் போது அதுலேருந்து நம்ம மந்திரம் சொல்லும்போது நம்ம எதை நோக்கி இழுக்கிறோமோ அங்கே எது அது அதை கூட சேர சேர வைக்கும். அப்போ அந்த சக்கரத்தை டீக்கிற அந்த அந்த அதுக்குண்டான தேவதை சித்தி கொடுத்தாயிரணும், வேறு வழி இல்லை. அது ஆசீர்வாதம் பண்ணித்தான் ஆகணும். அதான் மேட்ரு. இப்போ கிரகண நேரத்தில் எதுக்கு ஒரு பூஜை பண்ணலாம்னு சொல்கிறேன்? கிரகண நேரத்தில் எந்த உபதேவையும் வராது, புரியுதா? எந்த உபாதையும் அந்த நேரத்தில் நல்லதும் வராது, கெட்டது வராது. கெட்டது நிறையா தெரிஞ்சாலும் நல்லது அது அந்த நேரத்தில் எந்த இதை நோக்கி பண்ணுறோமோ, இப்போ சிவனை கூப்பிட்றோம்னா சிவன்கிட்ட டேரெக்டாக போகும். அதுக்கு முன்னாடி சிவன் என்ன பண்ண, பூதகணங்கள் காக்கும், அதை போக நந்தீசர் காப்பார், அதுக்குண்டான சில அஷ்ட தேவர்கள் காப்பாக. இவங்களெல்லாம் காத்துட்டேன் ராஜாவை தொட முடியும், படை வீரர் அது மாதிரி தான். அப்போ இவங்களெல்லாம் அந்த நேரத்தில் எவனுமே இருக்க மாட்டேன். இப்போ திடீர்னு பதவி உயர்ச்சி, ஒரு அரசியலில் இருக்கக்கூடிய தலைவருக்கு பதவி உயர்ச்சி என்ன பண்ணுவேன், சைலன்ஸ் எல்லாம் பிடிங்கிட்டு உடனே விட்டுருவேன். அப்போ யாரும் தடுப்பானா? தடுக்க மாட்டேன். அப்போ யார் இருப்பேன், என்னடா அனாதையாக இருக்கார் அப்படின்றேன். அவன் பூரா பதவியும் போயிடுச்சியா. அதனால் அது மாதிரி இந்த கிரகண நேரத்தில் எல்லா தெய்வங்களும் பலு வளர்ந்து நிற்கும். அப்போ எந்த தேவதையை அழைக்கிறோமோ அந்த தேவதைக்கு நம்ம பண்ணக்கூடிய பிரார்த்தனை நேரடியாக தொடர்பில் இணைந்து எந்த உபதையும் எடுக்காது. அதே மாதிரி மந்திர ஜெயம் பொழுது இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். மந்திர ஜெயம் பண்ணும்பொழுது இந்திரியங்கள் அடிக்கும், இந்திரியம் தூக்கத்தில் வெளியேறும், அழகான பெண்ணாக சேரும். இதெல்லாம் ஆகா தீட்டுப்பட்டுருச்சு. நிறையா பேர் சொல்லுவேன் தீட்டுப்பட்டு போச்சு, அதெல்லாம் நீ மறுபடியும் பூஜை பண்ணணும். கரெக்ட் தப்பு. நீ இந்திரியம் கண் கரெக்டாக நீ க இந்திரியம் உனக்கு வருது அப்படின்னா கரெக்டான முறையில் போகிறேன்னு அர்த்தம். கரெக்டான முறையில் போகிறேன்னு அர்த்தம். ஏன்னா அந்த பண்ணும் பொழுது சில இப்போ கணபதிலாம் வச்சு மோகினி அதிகமாக இருக்கும். கணபதி வந்து மோகினி வச்சுருப்பார் அதிகமாக, இந்த அவருக்குள்ள அடக்கம். அந்த மோகினி பூரா இந்த அம்மாவை இந்த இதை வரும்பொழுது இந்த இதை தொட போகும்போது என்ன ஆகணும், வரும்.
இல்லை, அது அது நல்லா நசுக்கிடுங்க, நசுக்கிடுங்க அதை, இல்லைன்னா எரியாது.
வரும்பொழுது அதுக்கு நமக்குடைய இந்திரிய இந்திரியங்கள் தேவைப்படும். இந்திரியங்கள் தேவைப்படும். அதை சாப்பிடும். அது நமக்கு தெரியாது, அது கனவு ரீதியாக வந்து சாப்பிட்டு போகும். அப்போ சாப்பிட்டதுக்கப்புறம் என்ன ஆகணும், அந்த வாசல்லேருந்து நம்மளை வழி விடும். இப்போ கதவை திறந்து விடுவாங்க, இல்லை பூட்டி காவக்காரன் லஞ்சம் கொடுத்தா இப்போ எப்படி போகிறேன், ஏய் லஞ்சம் கொடுத்துட்டேன் அவனுக்கு போ தாலுகா ஆஃபீஸில் அந்த அவரை பார்க்க விடு, அந்த பேப்பர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிடும். அதே தான் இந்த லஞ்சந்தே அந்த தேவதைக்கு கொடுக்கக்கூடிய நம்மளுடைய இந்திரியம். இந்த இந்திரியம் போச்சுன்னா அதிகமாக எனக்கு இந்த மாதிரி போகுது அப்படின்னா தாமரை இதழ், தாமரை இதழ் எழுதி நோட் பண்ணிக்கோங்க, எழுதிக்கோங்க எழுதிக்கோங்க. இந்த இந்திரியங்கள் வெளியேறினால் பூஜை நேரத்தில்னு போட்டுக்கோங்க தெளிவாக. அப்புறம் அங்கே போயிட்டு தாமரை இதழ்னு எதுக்கு போட்டு வச்சுக்கோன்னு தெரியாமல் போயிடுது. தாமரை இதழ் ஒரு நாலு அஞ்சு மென்று சாப்பிட்டோம்னா இந்திரியம் வெளியேறாது. அதே மாதிரி துளசி வேறு, துளசி வேறு சும்மா வாயில் எடுத்து மென்று சாப்பிடலாம். மென்று சாப்பிட்டீங்கனாலும் வராது. அதுக்கு மேலே எனக்கு வருதுன்னா காரிய மணி, காரியத்தில் மணி ஒன்று செய்ய சொல்லணும்.
காரியத்தகடு இருக்குல்ல, அதில் மணி மாதிரி உருட்டணும். உருக்கி எங்கள் நகைக்கடையில் கொடுத்தா செஞ்சு விட்டுருவாங்க. மணியை வச்சு போட்டீங்கனாலும் இது மோகினி பிடிச்சவனுக்கும் இதை கட்டி விட்டாலும் அந்த இந்திரிய தொல்லை இருக்காது. மணியை வாங்கி இந்த அருணாகையில் போட்டுடணும். போட்டுவிட்டோம்னா நமக்கு இந்த இந்திரியங்கள் வெளியேறாது, அந்த தேவதை நம்மளை தொடாது. அதே மாதிரி
அது ஈயம் தானேங்க காயம். ஈயம் ஈயம் தான்.
காரியம்ன்றது ஈயத்தை சேர்ந்தது தான். நம்ம அந்த காரியத்தகடு இருக்கும், அதை உருக்கி மணி செய்வாங்க.
ம். அல்ல, மணியாவே விற்கிறாங்க.
கரெக்டான மணியான்னு பாரு, அவன் வேற என்ன தேய்ச்சி விற்று அட அப்படி தான் விற்பேன்.
ஈயம் மணி தானே. ம்.
கடைசியில் தான் கரெக்டாக கா காரியத்தை செய்யக்கூடாது, அப்போ தான் செய்வேன்.
சரி.
கரெக்டானது அவன் என்னத்தை போட்டு செய்கிறான்னு சொல்ல முடியாது. கலப்பு நிறையா இருக்கும், பார்க்கையில் ஈயமாக தான் தெரியும். அதில் நிறையா கலவத்தனம் நிறையா பண்ணுவாங்க. அதனால் இதெல்லாம் போட்டோம்னாலும் நமக்கு வராது. அதே மாதிரி ஒருத்தருக்கு மோகினி தொந்தரவு இருக்குது, அதிகமாக தொந்தரவு இருக்குது அப்படின்னா காலில் உள்ளங்காலில் விரக்கடை அளவு இந்த உள்ளங்காலில் விளக்கெண்ணெயை தேய்ச்சி வச்சு படுத்தாலும் அந்த மோகினி அவன் உடம்பில் ஊடுருவாது. நல்லா யூஸ் பண்ணிக்கணும். தெரிஞ்சா யாருக்காச்சும் மோகினி பிரச்சனைலாம் வரேன்னா தம்பி இந்த தேய்கிறா ஒரு காரியமணி வாங்கி போடுறான்னா அவனுக்கு வராது. ஒரு தாயை தீர்த்த கட்டி அவனுக்கு ஒரு காசை போட்டாலும் சரி, பூஜையோட போட்டதுனாலும் வராது. நின்றுக்கிறோம். காரியத்துக்கு உள்ளே நுழைய விடாது. அந்த அம்மாவுக்கும் இதுக்கும் அந்த மோகினிக்கும் இதுக்கும் எதிர்ப்பு. துளசி வேறு சாப்பிட்டீங்கனாலுமே அந்த இந்திரியம் போகிறது நின்றுக்கிறோம். இல்லைன்னா ஒவ்வொன்றும் டக்கு டக்குன்னு அடித்தடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். ஆத்தாடி விந்தா பூதடா ஐயையோ போச்சேன்னு நினைக்கக்கூடாது.
உடம்பு ஃபுல்லாக.